வணக்கம். முக்கிய செய்திகள். நம்ம எல்லாருமே வந்து ரயில் பயணத்தை விரும்புவோம். ஏன்னா வந்து கட்டணமும் குறை, சொகுசு நிறையா இருக்கும். ஆனால் அதில் ஒரு குறை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வே- என்ன சீட்டு வேணுமோ அதை நம்மளால் புக் பண்ண முடியாது. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் பஸ்ஸு ஃப்ளைட்டில் நம்ம எப்படி சீட்டை புக் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்மளுக்கு எந்த சீட்டு வேணுமோ அதை நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கான டெக்னிக்கல் விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. புதுசாக ஒரு ஆப்பும் உருவாக்க போகிறாங்க. எப்படியும் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்துடும். இதனால ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு நல்லதா அப்படின்னு பார்த்தா அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்கு முன்னாடி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்களுக்கு மட்டும் தான் சீட் இருக்கும். சீட்டு என்ன சீட்டு வேணும்னா அவங்க சூஸ் பண்ண முடியும். இப்போ தட்கலில் புக் பண்ணுறவங்க, வேறு அந்த கடைசி டைம் ஒரு பத்து நாள் அஞ்சு நாளில் புக் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா அங்கே டிக் சீட்டே இருக்காது. சீட்டே இல்லாமல் எப்படி எனக்கு இந்த சீட்டு தான் வேணும்னு புக் பண்ண முடியும்? ஸோ முன்னாடியே புக் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல். ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. பட் இது வரப்போகுது இந்த ஆப்ஷன். அடுத்ததாக ரயில்வே நிர்வாகம் ரொம்ப ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. கொளுத்த சம்பளம் வாங்குறா வாங்குறாங்க. பட் வேலையை ஒழுங்காக பார்க்க மாட்டேங்கிறாங்க. வடக்கனுங்க தொல்லையை வந்து ஈஸியாக கட்டுப்படுத்தலாம். ஆனால் யாருமே ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து வ- வடக்க போகிற ட்ரெயினில் வந்து இதுக்கு முன்னாடி ஸ்லீப்பரை மட்டும் ஆக்குபை பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து ஏசி கிட்ட வரமாட்டாங்க அப்படின்னு எல்லோரும் சொன்னாங்க. இப்போ ஏசி கோச்சிலையும் ஆக்குபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது டெய்லி நடக்குது, என்றைக்கோ ஒரு நாள் நடக்கிறது இல்லை. நியூஸ் வந்து என்றைக்கோ ஒரு நாள் வருது, ஆனால் டெய்லி நடக்குது. உதாரணமாக ரப்தி சாகர் எக்ஸ்பிரஸ்ஸு, தான்பாத் ஆலப்புழா, அதுக்கு பிறகு பப்ப கேரளாவிலேருந்து பாட்னா போகிறது, பீகார் போகிறது, இந்த மாதிரி எக்கச்சக்க எல்லா வண்டியிலையுமே இதே பிரச்சனை டெய்லி நடக்குது. வடக்க தான் நடக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம ஊர்லேயும் எப்போ அப்பப்போ நடக்குது. ஸோ நம்ம இதுலேயும் டெய்லி நடக்கிற மாதிரி கூடிய சீக்கிரம் வந்துடும். அவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியுதுல்ல. அப்போ அந்த இடத்துல ஒரு ரெண்டு அந்தியோதயா விடலாம்ல. எவ்வளோ ஈஸியான வழிகள் இருக்குது. அதை பராமரிக்கிறதுக்கு மட்டும் இடம் இல்லைன்னு மட்டும் ஒரு டூப்பு சொல்லக்கூடாது. அதுக்குன்னா ஈஸியான வழினா இருக்குது. இவ்வளோ வடக்கன்னு போகிறானுவ வரானுவ. அப்போ அங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு அந்தியோதயா, ஒரு இருபத்தி மூணு பெட்டி போட்டு ஒரு ரெண்டு மூணு அந்தியோதயா விட்டால் ஃபுல்லாக அவனும் ஆக்குப்பை ஏன் பண்ண போகிறானோ மொத்தமாக அவனும் இப்போ அதிலே போயிடுவானுவன். நார்மல் ட்ரெயினில் இந்த அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டை அதிகப்படுத்தணும். மிஞ்சி போனால் ரெண்டு மூணு தான் கொடுக்குறானுவ. ஒரு அஞ்சு ஆறு கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. இப்படி எவ் எக்கச்சக்க வழிகள் இருக்குது அதை சரி பண்ணுறதுக்கு. சரி, ஒரு ஆக்கு நம்ம சீட்டை ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. எவனுமே ஒன்றும் பண்ண மாட்டான். சும்மா ஆ ஆ ஆ அப்படி தான், அங்கே பார்த்துக்குறோம் இங்கே பார்த்துக்குறோன்னு. இதுவே ஒரு நிறைய பேர் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் மட்டும் தான் ஆக்ஷனே எடுப்பாங்க. மற்றபடி நீங்கள் ஒருத்தருன்னா ஒன்றும் நடக்காது. ஈஸியாக சரி பண்ணுற விஷயத்த கண்டுக்கே மாட்டேங்கிறானுவ. என்ன நிர்வாகமோ தெரில. வந்தே பாரத்துக்கு ஓவர் ஹைப் கொடுக்குறாங்க. வந்தே பாரத் வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஆம்னி பஸ்ஸை விட கம்மி ரேட்டு தான். பணக்காரங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வண்டி. ஆசை ஏழைகள் ஆசைப்பட்டால் ஏதாவது ஒரு நாள் போய்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒன்றும் கட்டணம் இல்லை. அதனால ஓகே தான். எப்போ பார்த்தாலும் வந்தே பாரத் வந்தே பாரத்தை கொண்டு வந்துட்டோன்னா இது வந்து ரயில்வே நிர்வாகம் ரொம்ப மோசமாக போய்கிட்டு வந்தே பாரத் மட்டும் வச்சு அழுதுட்ருக்காங்க. வந்தே பாரத் ஓகே தான். அதே நேரத்தில் மற்ற ட்ரெயினில் வந்து கொஞ்சம் அன்ரிச அந்தியோதயா ட்ரெயின் இந்த மாதிரி வடக்கனுக்காக கொஞ்சம் ரெண்டு மூணு விட்டாச்சுன்னா நம்ம சொல்ல முடியும். சாதாரண விஷயத்த கூட பண்ண மாட்டேங்கிறானுவ, என்னன்னு தெரில.